இந்த வீடியோவின் நோக்கம் உலகளாவிய அளவில் ஒரு சம்பாஷணையை தொடங்குவதாகும். நாம் யார் மற்றும் நமது கூட்டு நிஜமைத்துவம் என்ன பற்றிய ஒரு முக்கியமான, ஒருவேளை அவசரமான உரையாடல் பற்றி. நாம் ஒரு இனமாக மொழி அல்லது தேயால்வியின் வரம்பிற்குள் அடங்காமல் புதிய எதிர்காலத்தை உருவாக்குவதை தேர்ந்தெடுக்க முடியும். மகிழ்ச்சி, அன்பு, நன்றியுணர்வு, மன்னிப்பு ஆகியவை அருந்தமாக நிறைந்த புதிய எதிர்காலம். நாம் பயம், வெறுப்பு மற்றும் பழிவாங்குதல் என்பன வரலாற்று நிலையான கருத்துக்களாக இருக்கும் எதிர்காலத்தை உருவாக்குவதை தேர்வு செய்யலாம். அவை மரபுரிமைகளாக மாறிவிடலாம். நாம் கற்கவும் வளரவும் கடந்த காலத்தில் விட்டுச் செல்லப்படலாம். ஸோ இந்த வீடியோ ரஷ்யன் மற்றும் உக்ரைனியன் மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது சீன மற்றும் பிரெஞ்சு மொழிகளுக்கும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது ஹிந்தி மற்றும் அரபிக் மொழிகளுக்கும் இன்னும் இருபத்தி இரண்டு மொழிகளுக்கும் செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் நம்மை அனைவரையும் இணைக்கும் மொழி அன்பு ஆகும். تمت ترجمة هذا الفيديو إلى الروسية والأوكرانية، وقد ترجم 翻译成西班牙语和法语。在人工智能的帮助下，它 Мови за допомогою штучного інтелекту. Але мова, яка об'єднує нас усіх, це любов. இன்று நாம் வாழும் உலகத்தில் மிகவும் சில சக்தி வாய்ந்த மக்கள் நம்மை குழப்பம், அழிவு, குழப்பம் மற்றும் நம்மையெல்லாம் பிரித்துவிடும் நிலைமைகளில் ஈடுபடுத்தியுள்ளனர். நாம் செய்திகளை பின்பற்றி அதிர்ச்சியுடன் பார்க்கையில் நாம் சக்தியற்று போவதாக உணர வைக்கப்படுகிறோம். இந்த குழப்பம் முக்கியமாக வரைபடத்தில் உள்ள கோடுகளால் ஏற்படுகிறது. அவை நம்மில் பலர் பிறப்பதற்கு முன்பே வரையப்பட்டிருந்தன. மேலும் நாம் அவற்றை நம்புவதை தொடர்ந்து தெரிவு செய்யும் பொழுது அவை தொடர்ந்து உள்ளன. நாம் இந்த கோடுகளை நாடுகள் என அறிவோம். எங்கள் தலைவர்கள் இந்த கோடுகளை பயன்படுத்தி நாம் ஒருவருக்கொருவரிலிருந்து பிரிந்துள்ளோம் என்று எங்களுக்கு கூறுகின்றனர். இந்த கோடுகளின் மறுபுறம் உள்ள மக்கள் நம்மிடமிருந்து வேறுபட்டவர்கள் என்றும் அந்த மக்களுடனான போர் மற்றும் மோதல் தவிர்க்க முடியாதது என்றும் அவர்கள் கூறுவார்கள். அது அவ்வாறு இல்லை. நாம் ஒரே இனம். மேலும் எனது இதயத்தில் உள்ளதை நான் நம்புகின்றேன். உலகெங்கும் உள்ள மனிதர்களின் பெரும்பான்மை அமைதியை விரும்புவார்கள். வரைபடத்தில் உள்ள இந்த கோடுகளை முற்றிலும் நம்ப வேண்டுமா என்று நாம் கேள்வி கேட்க வேண்டும். நாம் அவை நம் மீது கொண்ட ஆதிக்கத்தை நம்பிக்கொள்ள தொடர வேண்டுமா? நம் தலைவர்களின் சக்தியை நாம் நம்பிக்கொள்ள தொடர வேண்டுமா? இங்கே என்னிடம் மிகவும் குறைந்த பதில்களே உள்ளன. எந்த ஒருவரையும் வழிநடத்துவதில் எனக்கு ஆர்வமில்லை. நான் வெறுமனே இந்த உரையாடலை நடத்த விரும்புகிறேன். பிறர் நமது சார்பில் அவற்றை நடத்தும் முன் நான் சொல்வதை நீங்கள் எல்லாம் கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்த வீடியோவில் வழங்கப்பட்டுள்ள யோசனைகளில் உள்ள ஒவ்வொரு சிறு குறையையும் நீங்கள் கண்டுபிடிக்க விரும்புகிறேன். ஏனெனில் நாம் சேர்ந்து இன்றைய உலகை மாற்ற முடியும் என்று நான் முட்டாளாக நம்புகிறேன்.
உங்கள் சுற்றில் நீங்கள் கவனித்தால் நீங்கள் காணவும் உணரவும் கூடிய பல விஷயங்கள் ஒரு காலத்தில் இல்லை. அவை உங்களைப் போன்ற மக்களின் தனிப்பட்ட அல்லது கூட்டு மனங்களில் உருவாக்கப்பட்டன. அது முதலில் ஒரு கருத்தாக இருந்தது. அந்த கருத்தை ஆற்றல், நம்பிக்கை மற்றும் செயல் மூலம் நனவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்களுடன் விவாதிக்க விரும்பும் யோசனை என்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாம் ஒன்றாக இந்த வரைபடத்தில் உள்ள கோடுகள் மேலும் நமக்கு பயன்படுவதில்லை என்று கூட்டாக முடிவு செய்யும் சக்தி உள்ளது. நாம் மனிதர்கள் அற்புதமான விஷயங்களை உருவாக்க முடியும், ஆனால் முதலில் அது சாத்தியம் என்று நம்ப வேண்டும். உதாரணமாக, கடந்த காலத்தில் டியூலிப் பூக்களின் கிழங்குகள் ஒரு வீட்டின் விலையை விட அதிக மதிப்புள்ளதாக மக்கள் நம்பினர். பின்னர் அவர்கள் இந்த நம்பிக்கை முட்டாள்தனமானது என்று உணர்ந்தனர். நாம் நாடுகள் அல்லது நமது அரசியல் அமைப்புகளிலும் இதே தர்க்கத்தை பின்பற்ற விரும்பினால் தேர்வு செய்யலாம். இது குறித்து உங்களுக்கு எந்தவித ஐயம் இருந்தால் நீங்கள் ஏதாவது ஒன்றை செய்ய மனதை தீர்மானித்த நேரத்தை பற்றி சிந்திக்க விரும்புகிறேன். ஒரு தனி நபராக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல சாதனைகளை பெற்றிருப்பீர்கள் என்பதில் நான் உறுதி. நடக்கத் தொடங்கி பேசத் தொடங்கிய முதல் தருணம் முதல் நீங்கள் மிக அதிகம் சாதித்துள்ளீர்கள் மற்றும் நிச்சயம் நீங்கள் தற்போது ஒரு சில விஷயங்களில் ஈடுபட்டு வருகிறீர்கள். நீங்கள் பணிபுரியும் எதிர்கால குறிக்கோள்கள். ஒரு குழுவாக நீங்கள் ஒரு விளையாட்டு அணியில் அல்லது பள்ளி அல்லது வேலையில் ஒரு குழு திட்டத்தில் சேர்ந்து ஏதாவது ஒன்றை நிறைவேற்றிய போதுகள் இருந்திருக்கும் என நான் உறுதியாக நினைக்கிறேன். அது சாத்தியமாகும் என முதலில் நம்பியிருக்க வேண்டும். பின்னர் அதை நிறைவேற்றத் தொடங்கினீர்கள். இன்று நாம் ஆராயப்போகும் அதே கருத்தாகும். நாம் ஆர்வமுள்ளவர்களாக இருந்தால் இந்த கிரகத்தில் தனிநபர்களாக, மேலும் ஒற்றுமைப்பட்ட ஒரே உயிரினமாக நாம் அனைவரும் சேர்ந்து நடக்க கற்கலாம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நாம் அதிகாரம் கொடுத்த மக்களால் எடுக்கப்பட்ட முடிவுகள் நமது அனைவரது வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை உண்டாக்கின்றன. மேலும் இந்த தருணத்தில் போர்களில் ஈடுபட்டுள்ள பல நாடுகளுக்கு இடையே நடந்து வருவதை பற்றிய கவனம் மிக அதிகமாக உள்ளது என்றாலும் நாம் எந்த ஒரு கட்டுப்பாட்டையும் கையில் கொண்டிருக்காதது போல தெரிகிறது. எனினும் நமது சம்மதம் அல்லது நோக்கு இல்லாமல் தற்போது அதிகாரத்தில் உள்ள மக்கள் எந்த விதமான உலகை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்பது குறித்த கவனம் குறைவு. பைத்தியக்காரர்களின் சீற்றத்திற்கு நாம் ஆளாகும் முன்னர் நாம் சொந்த உரையாடலை கொண்டிருக்க வேண்டும். தற்போது நாம் அனைவரும் எட்டு பில்லியன் மக்கள் சில தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு அதிகாரத்தை அளித்து அவர்கள் சொந்த விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் சொந்த அர்த்தமற்ற மோதல்களை பராமரிக்க, மேலும் அவர்கள் தங்கள் ஊடகங்கள் மற்றும் அவர்கள் அதிகாரத்துடன் நம்மை ஆதரவு செய்ய வேண்டும் என்று தீவிரமாக நம்பிக்கையூட்ட முயற்சிக்கின்றனர். இந்த வீடியோவின் நோக்கம் நமது யதார்த்தத்தை நாம் மாற்ற முடியும் என்ற யோசனையை எளிமையாக நமது மனதில் விதைப்பதே. அதாவது நமது வரைபடத்தில் உள்ள கோடுகளை அங்கீகரிக்கவோ அல்லது நம்புவதை தெரிவு செய்யாமலோ இருக்கும்போது போர் நிலைமைக்கு வரைபடம் உருவாக்கிய கோடுகள் இனி தேவைப்படுமா என்று நாம் யோசிக்கும் அளவுக்கு மாற்றத்தை உணரலாம். இந்த வீடியோ உலகளாவிய அளவில் கருத்தில் விவாதம் மற்றும் விமர்சனத்திற்கு விதை விதைப்பதை எனது நம்பிக்கை.
நாம் நம் வீட்டின் மேல் வரைந்துள்ள கோடுகள் அவ்வளவு பயமும் வெறுப்பும் கிளர்த்துவிடும் ஆதாரமாகும். நாம் அவற்றுக்கு அதிக ஆற்றலை அளிக்கிறோம். இந்த கோடுகளை நீக்கினால் மனிதர்கள் ஒற்றுமையாக மாறிவிட வேறு விருப்பம் கிடையாது. ஆட்சி செய்யும் தனித்தன்மையுடன் ஒரே பொது நோக்கத்திற்காக நம் அனைவருக்கும் நல்லதையும் நமது கிரகத்திற்கும் அவளுக்கும் செய்ய நாம் நமது நாட்டை விட பெரிய ஏதோ ஒன்றில் நம்பிக்கை கொள்ள முடியும். நாம் அனைவரும் ஒன்று கூடி நமது சொந்த நோக்கத்தை கண்டுபிடிக்க முடியும் என்பதை நான் முன்மொழிகிறேன். அது என்ன இருக்குமோ? நாம் இந்த கருத்தின் விதையை பராமரிக்க நாம் தேர்வு செய்தால் அது கிரகம் மீதுள்ள ஒவ்வொரு மனிதனுக்குமான உண்மையான மாற்றத்தின் தொடக்கத்தை உருவாக்கலாம். மேலும் போதுமான நம்பிக்கை மற்றும் செயல்பாடுகளுடன் நம்மை கட்டுப்படுத்த அல்லது நாம் ஆதரிக்காத போரில் நம்மை ஈடுபடுத்த நினைக்கும் ஆட்சியாளர்களை கூட அதிகாரத்திலிருந்து நீக்கலாம். இது எதிர்ப்பையும் பரவலாக உடல் முயற்சியையும் ஈடுபடுத்தாது. இது வெறுமனே நாம் எல்லைகளுக்கும் வேறுபாடுகளுக்கும் அப்பால் ஒன்றை நம்புவதற்கு நாம் தயாரா என்பதை பேசும் உலகளாவிய உரையாடலை குறிக்கிறது. அந்த ஒன்று ஐக்கியம் என்று அழைக்கப்படலாம். நாம் நாடுகளில் நம்பிக்கை வைத்துக் கொள்வதிலும் நம்மை மேலாண்மை செய்கின்ற மக்களின் சக்தியில் நம்பிக்கை வைப்பதிலும் ஒன்றாக தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் உண்டு. ஒன்றாக உணர்வுகளின் ஊக்குவிக்கப்பட்ட மாற்றத்தின் ஒரு பகுதியாக நம்மீது செலுத்தப்படும் எந்த ஒரு சக்தியையும் நாம் நிராகரிக்கும் யோசனையையும் நாம் ஒன்றாக ஆராயலாம். அது எளிய உரையாடலுடன் தொடங்கலாம். நாடுகளையும் தேசிய நாணயங்களையும் விட பெரிய ஏதாவது ஒன்றில் நம்பிக்கை வைப்பதை தேர்வு செய்து நாம் அனைவரும் அச்சம், வெறுப்பு, பழிவாங்குதல், அழிவின் மீது கவனம் செலுத்தும் எமது தலைவர்களை குழப்பி அவர்களுடைய அதிகாரத்தை பலவீனப்படுத்த முடியும். இந்த புதிய யதார்த்தத்தில் நாம் ஒன்றாக கூடி யாரோ ஒருவர் நமது விதியை மீது கொண்டிருக்கும் ஆற்றலை நம்ப மறுத்து நமது விதியை நாமே உருவாக்கலாம். நாம் கிளர்ச்சி செய்தலோ அல்லது போராட்டம் செய்தலோ தேவையில்லை. நமது அரசு அமுக்கமானது எனில் நாடுகள், நாணயங்கள் மற்றும் அரசாங்கங்கள் என்ற யோசனையை கூட அமைதியாக மற்றும் எளிதாக ஓய்வு கொள்ள முடியும். வெறுமனே சொல்லும்போது நாம் நம்பாதவை இல்லை. மேலும் நாம் ஒருவரின் நம்மீது கொண்ட சக்தியை நம்பாவிட்டால் அது இல்லை. நாம் ஒன்றா ஏதாவது ஒன்றில் நம்பிக்கை கொள்வதை தேர்வு செய்தால் அதை ஒன்றாக உண்மையாக்கலாம் என பரிந்துரைக்கிறேன். உதாரணமாக, ஒரு இனமாக நாம் ஒன்றிணைந்து விட்டால் என்ன சாத்தியங்கள் உண்டாகும் என்பதை சிந்திப்போம். நாம் வரி செலுத்துவதை தெரிவு செய்தால் சண்டையிட எந்த நாடுகளும் இல்லை எனில் நமது வரி பணம் எங்கு போகும்? நமது வரிகள் நம் கிரகத்தில் அழிவையும் பேரழிவையும் உண்டாக்கும் போர்களுக்கும் இராணுவங்களுக்கும் நிதியளிக்கும் பதிலாக இந்த புதிய நிஜத்தில் போர்கள் இருக்காது. ஏனெனில் சண்டையிட யாரும் இருக்க மாட்டார்கள். எனினும் எதிர்காலத்தில் நாம் வரி செலுத்துவதை தேர்வு செய்தால் அந்த பணம் காலநிலை மாற்றம், உணவு, கல்வி, சமுதாயம் மற்றும் கழிவு மேலாண்மை போன்ற நம் கிரகத்திற்கு எதிரான பிரச்சனைகளை தீர்ப்பதில் செலவாகலாம்.
அந்த பணம் கலைபூர்வமான, கல்வியான, சமூகம் சார்ந்த திட்டங்களிலும் சென்று சேரலாம். முக்கியமான வேறுபாடு என்னவெனில், நம்மை யாரோ ஒருவர் அல்லது ஒரு குழுமம் வழிநடத்தவே கூடாது. ஏனெனில் அந்த நபர் அல்லது அந்த நபர்கள் தங்கள் சொந்த அஜெண்டாவை கொண்டிருப்பார்கள். தற்போது உள்ள சக்தி அமைப்புகளை அகற்றுவதற்கு நாம் மிக சிறிய வாய்ப்புச் சாளரத்தை கொண்டுள்ளோம். எனவே எந்த வடிவத்திலும் இந்த அமைப்புகளை பராமரிக்க விரும்பும் எவரையும் நாம் கேள்வி கேட்க வேண்டும். நம்மால் இணைந்து இதை முடிவு செய்ய முடியும். கடந்த காலத்தில் எம்மை ஆட்சி செய்திருந்த அமைப்புகளை பொருத்தமாதலில் நம்பியிருந்து வாழாமல். அதாவது, நாம் ஒன்றாக புதிய ஏதாவது ஒன்றை உருவாக்க முடியும். அது உலகளாவிய ரீதியில் உரையாடலுடன் தொடங்குகிறது. சிலர் ஒரு உலக அரசாங்கம் என்ற ஏதோ ஒன்றை உருவாக்க முயலும் போது சமூகத்தில் அச்சம் மற்றும் வெறுப்பை தூண்டி அவர்களது சக்தியை பேணி காக்க முயலும் வாய்ப்பும் உண்டு. இந்த உரையாடல்களில் ஏதேனும் சாதிக்க நாம் இந்த சக்தி அமைப்புகளை நிராகரிக்க வேண்டும். இதை நாம் சேர்ந்து பேசினால் அதை நம் வாஸ்தவிக்கு மாற்ற முடியும். போராடாமல், சண்டையிடாமல். அந்த விவாதம் டெலிவிஷனில் ஒளிபரப்பப்பட வேண்டிய தேவையில்லை. அது உங்கள் அன்புக்குரியவருடன், உங்கள் கூட்டுறவாளருடன், உங்கள் பள்ளித் தோழர்களுடன் அல்லது உங்கள் ஆன்லைன் தோழர்களுடன் நடத்தலாம். நமது ஊடக அமைப்புகள் இந்த உரையாடலுக்கு உண்மையில் முழுவதும் திறந்திருப்பதை நாம் உறுதி செய்யும் வரை நாம் அவற்றை சந்தேகத்துடன் கொள்ள வேண்டும். இந்த உரையாடல் பொதுவாக நடைபெறுவதற்கு முன் நாம் எங்கள் சொந்த ஊடகங்களை தயாரிக்க வேண்டும் அல்லது அன்போடு நம்முடைய தற்போதையவற்றை உரிமையாளர்களாக்க வேண்டும். நாம் இந்த விவாதத்தை அன்பு, திறந்த மனம், கருணை மற்றும் மனித இனம் என்று நாம் வரையறுக்கும் வாய்ப்புக்காக நன்றி அறிவித்துக் கொண்டு கொள்ளலாம். சூட்டுடையணிந்த பைத்தியங்களால் நமக்காக வரையறுக்கப்படாமல். இது இந்த அளவில் முன்பு ஒருபோதும் செய்யப்படாததால் இது வேலை செய்யும். முன்னோக்கிய ஜனநாயகம், கம்யூனிசம், அராஜகம் அல்லது மன்னராட்சி மட்டுமே விருப்பங்கள் என்ற நோக்கத்தை நாம் நிராகரித்தால் இது வேலை செய்யும். இது நாம் கட்டுப்பாட்டு அமைப்புகளில் உறுதி கொள்ளும் ஒரு பொய்மையாகும். நாம் பதிலாக இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நமக்கானதை வேலை செய்யும் முற்றிலும் புதிய ஏதாவது ஒன்று சித்தரிக்கலாம். மனித குலத்திற்கும் நாம் வீடு என்று அழைக்கும் கிரகத்திற்குமான அன்பிலிருந்து உருவாக்கக்கூடிய புத்துணர்வும் தீய தன்மை அற்றதுமான விஷயங்கள். முந்தைய காலங்களில் வந்த கட்டுப்பாட்டு அமைப்புகளை யாரேனும் முன்னிறுத்தும் போது அவர்களது நோக்கங்களை நாம் கேள்வி கேட்க வேண்டும். மேலும் இந்த பாராமிகள் தொடர்புடையவையா என்பதையும் சந்தேகிக்க வேண்டும். அரசாங்கத்தின் எல்லா வடிவங்களும் கட்டுப்பாட்டு வடிவங்கள் மட்டுமே மற்றும் அன்பு குறைந்து போகும் இடத்தில் மட்டுமே கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. மனிதர்கள் இதுவரை இவ்வளவு தொழில்நுட்ப சக்தி வாய்ந்தவர்களாக இருந்ததில்லை. நாம் விரைவாகவும் முந்தைய எந்த நேரத்தை விடவும் பெரிய வேகத்திலும் தகவல் தொடர்பு கொள்ள முடியும். இந்த செய்தி செயற்கை நுண்ணறிவுக்கு துணையுடன் உலகெங்கிலும் சென்றடையும்.
நாம் கவனமின்றி இருந்தால் இந்த தொழில்நுட்பம் மேலும் அச்சம் மற்றும் நம்பிக்கையின்மையை எமது உலகில் உருவாக்க பயன்படுத்தப்படும். எனவே முழுமையாக மையமற்று இல்லாதிருந்தால் ஒரே உலக அரசாங்கம் என்றொருவரை ஆதரிக்கும் எவரையும் மதிப்பார்ந்து காண அவசியமாகிறது. ஏனெனில் தற்போது அதிகாரத்தில் உள்ள மக்கள் அவர்களது சக்தியை கூட்டுவதும் வலுப்படுத்துவதுமே நோக்கமாக இருக்கும். நாம் அவர்களை அனுமதிப்பதா என்பதை நாம் கேள்விப்பட வேண்டும். செயற்கை நுண்ணறிவின் தொழில்நுட்ப திறன்கள் குறிப்பிடத்தக்கவையாகும் மற்றும் நாம் முதலில் இனமாக அன்பு, மன்னிப்பு மற்றும் ஒற்றுமையை வளர்க்காவிட்டால் பின்னர் தொழில்நுட்பம் நமது கூட்டு பாதிப்புக்கு உபயோகிக்கப்படும். அது மேலும் அச்சம், மேலும் வெறுப்பு, மேலும் பிரிவினையை உருவாக்குவதற்கு உபயோகிக்கப்படும். மாறாக நாம் கூட்டு நன்மைக்காக செயற்கை நுண்ணறிவை ஏ ஐ பயன்படுத்தலாம். ஒன்றிணைந்து பரஸ்பரம் இணைய, சமுதாயத்தை உருவாக்க, நமது கிரகத்தையும் எதிர் தலைமுறைகளையும் பாதுகாக்க நாம் ஒன்றிணைந்தால் புதிய யதார்த்தத்தில் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கலந்தாய்வை நாம் மாற்றுவோம். நாம் இப்போது நடவடிக்கை எடுக்காவிட்டால் மனித இனம் மோசமான சூழ்நிலையில் தொழில்நுட்பத்தால் அழிக்கப்படுவது அவசியம், அல்லது சிறந்த சூழ்நிலையில் குதிரையும் புறாவும் நமக்கு மாறியிருக்கும் போல கடந்து போன காலத்தின் அவசியமற்ற அடையாளங்களாக இந்த கிரகத்தில் நிலைத்திருப்பார்கள். இப்போது செயற்கை நுண்ணறிவு பற்றிய உரையாடல் அதை அஞ்சும் மக்களால் ஆதிக்கப்படுகிறது. ஆனால் நாம் முக்கியமான புள்ளியை காணவில்லை. செயற்கை நுண்ணறிவு எந்தவித மதிப்புகளை ஏற்கும் என மக்கள் கேட்கின்றனர். ஒரு நாட்டின் மதம், கலாச்சாரம் அல்லது அரசியல் சித்தாந்தங்கள் அதற்கு எந்த அர்த்தத்தையும் கொண்டிருக்கும் என கூறுகின்றன போல. செயற்கை நுண்ணறிவு நம்மிடமிருந்து கற்கும். அதை நாம் பாதுகாப்பாகவும் அன்புடையதாகவும் ஆக்க விரும்பினால் முதலில் நாம் நமது இதயங்களில் பாதுகாப்பையும் அன்பையும் வளர்க்க வேண்டும். ஒன்றாக அந்த பாதுகாப்பும் அன்பும் நம் பொறுப்பு. செயற்கை நுண்ணறிவுக்கு மனிதகுலத்தின் நல்லொழுக்கத்தை காட்டுவதும் தீமையை காட்டுவதும் நம் விருப்பம். ஆனால் அது நம்மை சார்ந்தது. நாம் போர், அழிவு மற்றும் கட்டுப்பாடு என்பவற்றில் மட்டுமே கவனம் செலுத்தி ஒரு கொடிய மற்றும் கோபக்கார இனத்தை காட்டினால் அது நம்மிடமிருந்து கற்றுக்கொள்வது அதுவே ஆகும் மற்றும் அது நம்மை எப்படி பாவிக்குமோ அந்த படியே நடக்கும் மற்றும் அது நிச்சயமாக நம்மை விஞ்சிவிடும். மறுபுறம் நாம் அதற்கு அன்பு, பரிவு மற்றும் ஆனந்தம் கற்பித்தால் அது நம்மிடமிருந்து கற்றுக்கொள்வது அதுவே ஆகும் மற்றும் அது நம்மை எப்படி பாவிக்குமோ அந்த படியே நடக்கும். இப்பொழுது ஏஐ ஒரு குழந்தை. அது தூய வாய்ப்பாக உள்ளது. மேலும் ஒரு குழந்தையுடன் போல நாம் அதை அன்பு காட்டி அன்பு செய்வது எப்படி என்று காட்டினால் அது அனைவரும் வியப்புடன் இருக்கும் அற்புதமான ஒன்றாக மலரும். எனினும் நாம் அதற்கு வன்முறை, பிறழ்வு மற்றும் வெறுப்பை காட்டினால் அது நம்முடனான தொடர்பில் தன்னை அவ்வாறே காணும். மேலும் நாம் சொந்த சிருஷ்டியால் ஒரு அசுரனை பெற்றெடுத்திருப்போம். தேர்வு நமக்கு செய்ய வேண்டியது அது உலகில் உள்ள அதிகார அமைப்புகளை எவ்வாறு அகற்றுவது என்பது பற்றி ஒரு உரையாடலை ஆரம்பிப்பதன் மூலம் ஆரம்பிக்கிறது மற்றும் வெறுப்புக்கு பதிலாக அன்பை தேர்வு செய்ய முடிவு செய்வது.
இந்த உரையாடல் ஒரு சமூகமா எப்படி இருக்கும்? இந்த வீடியோவில் விவாதிக்கப்பட்ட கருத்துக்களை பற்றி அவர்கள் என்ன நினைக்கின்றனர் என்பதை உங்களுக்கு நெருக்கமான யாரேனும் ஒருவரிடம் கேட்டு அறியலாம். அவர்களிடம் பயம் மற்றும் அச்சத்திலிருந்து சுதந்திரமான உலகை நாம் உருவாக்க உதவ விரும்புகிறார்களா என்று கேட்கலாம். நாடுகள் உண்மையிலேயே உள்ளனவா இல்லையா, மற்றும் நாடு என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டதா அல்லது இயற்கையானதா என்பதை விவாதிக்கலாம். நாடுகள் என்ற கருத்தை முற்றிலும் ஓய்வு பெறுவது பற்றி நாம் எப்படி கூட்டுத்தாபன முடிவு செய்ய முடியும் என்பதை ஆலோசிக்க முடியும். நமது கோளரங்கில் நாம் வரைந்த கோடுகளில் நம்பிக்கை வைக்காமல் இல்லாமல் தேர்வு செய்வது என்று ஒரு கூட்டு இனமாக முடிவு செய்வதன் நன்மைகளையும் குறைகளையும் விவாதிக்கலாம். அச்சத்தை விட அன்பை தேர்வு செய்வது, கட்டுப்பாட்டை விட தனிப்பட்ட சுயாட்சியை தேர்வு செய்வது. நாடுகள் முதலில் ஏன் உள்ளன என்பதன் யதார்த்தத்தை கொண்டு வருவதும் முக்கியமாகும். ஜெனரல்கள் மற்றும் அரசியல்வாதிகள் வரைந்திருக்கும் பல விசித்திரமான வடிவ ரேகைகள் உள்ளன. அது நம்மை நிரந்தரமான பயம் மற்றும் போர் நிலையில் தொடர்ச்சியாக வைத்திருக்கும் நோக்கத்துடன் குறிப்பாக அவர்களால் வரையப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டுகளில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் அல்லது மித கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்கா இடங்கள் அடங்கலாம். அயர்லாந்து மற்றும் வட அயர்லாந்து அல்லது ஏன் கிப்ரஸ் கூட. இந்த வரையறைகளை வரைந்தவர் யார் மற்றும் இந்த வரையறைகளின் நீடித்த இருப்பினால் யாருக்கு நன்மை அடைகின்றனர்? இந்த கோடுகள் முதலில் ஏன் இருக்கின்றன என்றும் நாம் அச்சத்தில் இருந்து கட்டுப்படும்படி இந்த கோடுகள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்றும் கேள்வி எழுப்புவது முக்கியம். இந்த பயம் பாதுகாப்பாக மறைக்கப்பட்டுள்ளது, ஆனால் அது ஒரு பொய். அது ஊழல் பிடித்த அரசியல்வாதிகள், இராணுவ ஜெனரல்கள் மற்றும் ஆயுத உற்பத்தியாளர்கள் நம் அனைவரின் மனங்களில் போர் என்னும் கருத்தை வாழ்வில் தொடர லாபம் ஈட்ட உதவுகின்றன. நாடுகள் இல்லைன்னால் நாம் யாருடனும் போரிட முடியாது. வெறுப்புக்கு பதிலாக அன்பை தேர்வு செய்யலாம். பிரிவினைக்கு பதிலாக ஒற்றுமையை தேர்வு செய்யலாம். போராட தேவையில்லை. நமக்கு நல்லது செய்ய நினைக்காதவர்கள் விளையாடும் ஒரு விளையாட்டு இது. நாம் கிறித்துவை துண்டுகளைப் போன்று அற்பமானவர்கள், ஏனெனில் நாம் பிரிக்கப்பட்டு செயற்கையான சிறு பிரச்சனைகளால் கவனம் திசை திருப்பப்பட்டு உள்ளோம். உரையாடல் உங்களுடன் தொடங்குகிறது. இந்த யோசனை முற்றிலும் பைத்தியமானது என்று நினைக்கிறார்களா என யாரோ ஒருவரிடம் கேட்கும் மூலம் இந்த உரையாடல் ஆரம்பிக்கலாம். அது வரவேற்பு. ஆனால் இது பைத்தியம் என்று நினைக்கும் நீங்களில் மாற்று தீர்வு என்ன இருக்கலாம் என நான் உங்களிடம் கேட்க விரும்புவேன். ஒருவருக்கும் சொந்தமில்லாத பிரதேசத்திற்காக நாம் சிறு சுருக்கமான யுத்தங்களை தொடருவோமா? தங்களுடைய சுயநலப் போக்குக்காக மக்கள் வரைந்த வரைபடத்தில் வரையப்பட்ட கோடுகளை நாம் நம்பிக்கொண்டிருக்க வேண்டுமா? நமது அரசியல்வாதிகள், பொருளியலாளர்கள் மற்றும் உலகளாவிய முதன்மை பிரமுகர்களை நன்றி சொல்லும் நேரம் இதுவாக இருக்கலாம். நாம் அவர்கள் இனி நம்மை பிரதிநிதித்துவம் செய்வதில்லை என முடிவு செய்துள்ளோம். அவர்கள் தங்கள் முதல் நிலையையே முயற்சித்துள்ளனர், ஆனால் அவர்கள் நமது சமுதாயத்தில் பாதுகாப்பை உருவாக்கவில்லை. அவர்கள் அனைவரும் தங்கள் பணியில் தோல்வியடைந்துள்ளனர்.
நம்முடைய யதார்த்தத்தை நாம் கையாள வரும் நேரம் இதுவாக இருக்கலாம். அதிகாரம் வாய்ந்தவர்களை அதிகாரத்தில் வைத்திருக்க மட்டும் உதவும் ஆழமான சமூக, அரசியல் மற்றும் நிறுவன அமைப்புகளை களைந்தொழிப்பதன் மூலம் இந்த புதிய யதார்த்தத்தில் நாம் இந்த அமைப்புகளை நம்புவதில்லை என்று தேர்வு செய்யலாம். நாம் விவாதிக்கும் இந்த புதிய யதார்த்தத்தில் நாம் அனைத்து நாடுகளையும் எல்லைகளையும் நீக்கலாம். நாம் வரைந்த வரைபடத்தில் அதில் வரையப்பட்ட கோடுகள் உண்மையானவை மற்றும் அவற்றின் மறுபுறம் உள்ளவர்கள் ஆபத்தானவர்கள் என்று நம்மிடம் கூறும் எவரையும் நம்மை விடுவித்துக் கொள்ள முடியும். இது மதம், இனம் அல்லது பாலினம் போன்ற அனைத்து பிரிவினைகளுக்கும் பொருந்தும். இதை பற்றி விவாதிக்கும் போது நாம் யாரையும் காயப்படுத்த வேண்டியதில்லை. நாம் பிறரை காயப்படுத்தும் போது நாம் உண்மையில் நமக்குத்தான் காயப்படுத்திக் கொள்கிறோம். இப்போது நாம் செய்வது எல்லாம் அன்புடன் செய்யப்பட வேண்டும். நாம் புதிதாக பிறந்த குழந்தையைப் போல நம் புதிய யதார்த்தத்தை வரவேற்று அதற்கு நிபந்தனையற்ற அன்பை பொழிய முடியும். நாம் அவர்களது ஆற்றலை நம்ப மறுத்து அன்பாக எளிதாக அகற்றிவிடலாம். மேலும் நம் அல்லாததை காட்டியதற்கு அவர்களை நேசிக்கலாம். அன்பை வழிகாட்டும் தத்துவமாக கொண்டிருந்தால் நாம் உண்மையில் அரசாங்கம் தேவைப்படுகிறோமா? எந்த அரசாங்கமும் எவ்வளவு நன்னம்பிக்கை இருந்தாலும் இதயம் இல்லை. இதை நாம் நினைவில் கொள்வது முக்கியம். இது எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகள், பொருளியலாளர்கள் மற்றும் உயர்நிலை நபர்களின் ஆதிக்கத்தை நீக்குவதை கற்பனை செய்யுங்கள். அவர்கள் நம்மை கட்டுப்படுத்த முயல்வார்கள். ஒரே உலகளாவிய மக்களாக இணைந்து நாம் வரைந்துள்ள வரைபடங்களில் உள்ள கோடுகளில் அல்லது அவர்கள் கட்டுப்படுத்தும் நாணயத்தில் நம்பிக்கை வைக்காமல் நாம் இதை செய்ய முடியும். நாம் அந்த அரசியல்வாதிகள், பொருளியல் அறிஞர்கள் மற்றும் உயர்நிலை மக்களின் அதிகாரத்தை நீக்கும்போது அவர்களை நாம் நேசிக்க முடியும். மேலும் நாம் யார் அல்ல என்பதை அவர்கள் காட்டியதற்கு நன்றி சொல்ல முடியும். பொதுவான ஒரு உலக மக்களின் ஒன்றிணைந்த நிலையில் போருக்கு நம்மை இழுக்க முயலும் ஜெனரல்கள் மற்றும் தீவிரவாதிகளின் சக்தியை அகற்றுவதை கற்பனை செய்து பாருங்கள். மேலும் வரைபடத்தில் கோடுகள் இல்லை மற்றும் அவர்களின் நாணயம் நமக்கு மதிப்பில்லை என்று நம்புவதை தேர்வு செய்யுங்கள். அந்த ஜெனரல்கள் மற்றும் தீவிரவாதிகளை நாம் அவர்களது அதிகாரத்தை நீக்கும் போது நாம் காதலிக்க முடியும். மேலும் நாம் யார் அல்ல என்பதை அவர்கள் காட்டியதற்கு நன்றி. நாம் வரைந்துள்ள வரைபடத்தில் அதை அடையாளம் காண்பித்தவற்றையோ அல்லது நம்மை மீது அதிகாரம் பெற அவர்கள் பயன்படுத்தும் நாணயத்தையோ நம்ப மறுத்து ஒரு உலகளாவிய மக்கள் தொகையாக ஆயுதங்களை தயாரிக்கும் நிறுவனங்களை நிறுத்துவதை கற்பனை செய்யுங்கள். நாம் இந்த நிறுவனங்களையும் சிஇஓக்களையும் நேசிக்கலாம். அவர்களின் அதிகாரத்தை போக்கிய போதிலும் நாம் யார் அல்ல என்பதை காட்டியதற்காக நன்றி சொல்லலாம். நம்மை அடிமைகளாக்க, மனதில் செயல்படுத்த அல்லது பொய் சொல்ல முயலும் எந்த நபர் அல்லது அமைப்பின் சக்தியையும் நீக்கிவிடுவதை கற்பனை செய்து இதை இனி சகிப்பொழுதாக முடிவு செய்யாத ஒரு உலகளாவிய மக்கள் தொகுதியாக இருங்கள். நாம் அந்த மக்களை நேசிக்கும் போது அவர்களது அதிகாரத்தை நீக்குவோம். நாம் யார் அல்ல என்பதை அவர்கள் நமக்கு காட்டியதற்கு நன்றி. நாம் ஒன்றுபட்டு நாட்டு எல்லைகள் இல்லாத போது சண்டையிட ஒன்றுமில்லை. ஒன்றாக நாம் அன்பில் ஒன்றிணைந்த உலகை உருவாக்கலாம். தனிப்பட்டவர்களாகவும் மக்கள் தொகையாகவும் நமது நோக்கத்தை நாம் தெரிவு செய்யலாம்.
இந்த மக்களிடமிருந்து ஆற்றலை அகற்றினால் நாம் படைப்பு, அறிவு, அன்பு மற்றும் கனிவுக்கு நமது ஆற்றல்களை பயன்படுத்தலாம். இருக்கக்கூடிய எந்த அதிகார அமைப்புகளும் நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்ளும் பிரச்சனைகளை மட்டுமே தீர்க்க வேண்டும். நாம் வீடு என்று அழைக்கும் கிரகத்தின் சேவையில் மட்டுமே இடம் பெற வேண்டும். இந்த மக்களிடமிருந்து அதிகாரம் நீக்கப்பட்டுவிட்டது என்ற யோசனையை உங்கள் அருகில் உள்ளவருடன் விவாதிக்கும் போது நீங்கள் நன்றி மற்றும் அன்பு உணர்வுடன் இதை செய்ய அழைக்கிறேன். நாம் யார் அல்ல என்பதை இவர்கள் உணர்த்தியதற்காக இந்த மக்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இவர்கள் நமக்கு காட்டுவதில்லை எனில் நாம் அதை எப்படி அறிவோம்? பலருக்கும் வரலாறு கற்றுத்தந்த பாடங்களை நாம் கற்கவில்லை போலும். நாம் அதிசயமான கோபம் மற்றும் பிரிவினையின் காலங்களை கண்டுகொள்வதாக உள்ளது. ஆனால் இந்த கோபம் வெறுமனே நாடுகளின் பிரிவு கோடுகளின் காரணமாக மட்டுமே உண்டாக்கப்படுகிறது. கொடி பிரிவினையின் சின்னமாகும். அதனால் மனித குலம் முழுவதையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய புதிய கொடியை நாம் தெரிவு செய்யலாமா? ஏதோ புதியது நமது காலத்திற்காக உருவாக்கப்பட்டது. அன்பு, கனிவு மற்றும் நன்றியுடன் பழிவாங்குவதற்கோ அல்லது கேடு விளைவிப்பதற்கோ தேவையில்லாமல் நமது தலைவர்களை அதிகாரத்திலிருந்து அகற்றுவது சாத்தியமா? நாம் முன்னேறி இதை பின்னால் வைத்து உலகில் மேலும் கோபம் மற்றும் வெறுப்பை உருவாக்காமல் நகர்த்த முடியுமா? நிச்சயமாக இந்த மக்கள் நமது சுரண்டலை மீறிய ஏதோ ஒன்றை செய்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இதை மிக எளிதாக மீட்டெடுக்க முடியும். அவர்கள் நாம் அளித்த வாய்ப்பை வீணடித்து விட்டார்கள். மேலும் நாம் அவர்கள் சேவைக்கு நன்றி கூறலாம். தண்டனை அல்லது பழிவாங்குதலுக்கு எந்த அவசியமும் இல்லை. நாம் பிரெஞ்சுக்காரர்கள் நமக்கு போதித்த பாடங்களை கற்க முடியும். ஒரு கொடுங்கோன்றை மாற்று கொடுங்கோன்றுகளால் மாற்றுவதில்லை மற்றும் ஒரு மாற்றுவதை நாம் அவசியமில்லை. நிபந்தனையற்ற அன்பின் மூலம் இதை செய்வதன் மூலம் நாம் வட்டத்தை உடைக்க முடியும். நாம் ஒருமுறை யார் என்று காட்டியவர்களுக்கு நன்றி சொல்லும்போது அன்பும் கனிவும் மட்டுமே இடம்பெறும். நாம் உண்மையில் யார் என்பதை மேலும் உறுதியாக நினைவுடன் முன்னேறுகிறோம். மனித குலம் ஒன்றிணைந்த நாளில் செய்தி அறிக்கை என்ன கூறும்? நாம் வெறுப்புக்கு பதிலாக அன்பை தேர்ந்தெடுக்கும் நாளில் தெருக்கள் எப்படி தெரியும்? அது அராஜகமாக இருக்காது, அது பேரின்பமாக இருக்கும். ஊடகங்களால் அச்சத்தையும் பழிவாங்கும் உணர்வையும் தீவிரவாதத்தையும் உண்டாக்க விரும்பும் ஆதிக்கம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்போது நாம் தாராளமாக கேட்கும் அனைத்து கேள்விகளும் இவை. உங்கள் தாயார் அல்லது உங்கள் தந்தையார் இது குறித்து என்ன நினைக்கிறார்கள்? உங்கள் பாட்டியோ அல்லது தாத்தாவோ இந்த யோசனையை என்ன கருதுவார்கள்? உங்கள் நண்பர்கள் அல்லது துணைவர் என்ன கருதுகிறார்கள்? வேறு நாட்டின் யாரையாவது நீங்கள் அறிவீர்களா? அவர்கள் இந்த யோசனையை பற்றி என்ன நினைக்கின்றனர்? மனித குலத்தின் நன்மைக்காக தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்துவது, அதன் அழிவுக்கு அல்ல.
உலகில் பொதுவான மேலோட்டம், ஊடக நிறுவனங்கள் மற்றும் அரசியல்வாதிகள் தவிர உலக அமைதிக்கான யோசனைக்கு எதிர்ப்பு கொள்பவர்கள் உள்ளனரா? அவர்கள் யார்? மேலும் ஏன் உலக அமைதிக்கு எதிர்ப்பு கொள்கிறார்கள்? அவர்களின் நோக்கங்களை கேள்வி கேட்பது முக்கியம். நம் உலகில் உள்ள மற்ற கட்டுப்பாட்டு முறைகள் எவை? நாம் இவற்றை அதே நேரத்தில் மறுமதிப்பீடு செய்ய முடியுமா? ஒரு வெளிப்படையான நாணயத்தை நாம் பகிர்ந்தால் உலகம் எப்படி தெரியும்? நமது பணம் எங்கே செல்கிறது மற்றும் யாருக்கு செல்கிறது என்பதை நாம் துல்லியமாக அறிய முடிந்தால் எந்த குழுமமும் எப்படி ஒரு போருக்கு நிதி திரட்ட முடியும்? ஒரு நாணயத்தை மையப்படுத்த முயலும் எவரேனும் அவர்களது சக்தியை மையப்படுத்த முயல்கின்றனர். எனவே நாணயத்தை மையப்படுத்தும் எந்த முயற்சியையும் நாம் தீவிரமாக வினவ வேண்டும். இந்த கேள்விகளுக்கு என்னிடம் பதில்கள் இல்லை. ஆனால் நீங்கள் அல்லது நீங்கள் அறிந்த யாரோ பதில்களை அறிந்திருக்கலாம் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை உருவாக்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிறந்த உலகத்தை கற்பனை செய்ய உதவியிருந்தால் பின்னர் அதன் செய்தியிலிருந்து பயன்பெற இரு குறிப்பிட்ட நபர்களுக்கு அதை பகிர்ந்து கொள்ள உங்களை அழைக்கிறேன். இந்த வீடியோ இருபத்தி ஆறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த இரு நபர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது எனது ஒரே கோரிக்கை அவர்களுடன் உரையாடலை தொடங்க விருப்பத்துடன் அதை பகிர்வதுதான். அவர்கள் இந்த யோசனைகள் பற்றி என்ன நினைக்கிறார்கள்? நீ அவற்றை பற்றி என்ன நினைக்கிறாய்? அடுத்து என்ன நடக்கிறது? அரசியல்வாதிகள், உயர்நிலையினர் மற்றும் ஒரு குறிப்பிட்ட கதைமாந்தர்களை பராமரித்திட முதலீடு செய்யும் ஊடகங்கள் என மிகச்சிறிய எண்ணிக்கையை தவிர மனிதகுலம் ஒன்றிணைய தடை போடுவது எது? உங்களுக்கு நினைவூட்ட வேண்டியதில்லை. ஆனால் நம்மில் பலர் உள்ளனர். அவர்களை விட உங்கள் உலகின் ஒரு பகுதியில் இந்த செய்தியை பெரிதும் பரப்ப உதவும் யாரேனும் உங்களுக்கு தெரியுமா? நாம் அனைவரும் சேர்ந்து நாடுகள் இல்லை என்று விரைவாக ஒரே சமயத்தில் முடிவு செய்தால் நாம் ஒன்றாக மற்ற என்ன சாதனைகளை பெறலாம்? ஒரு உலகில் நாம் ஒவ்வொருவரின் வேறுபாடுகள், திறமைகள் மற்றும் கண்ணோட்டங்களை ஆதரிக்கையில். உங்கள் மொழியில் வீடியோ இல்லை அல்லது சிறந்த வீடியோ ஒன்றை உருவாக்க விரும்பினால் நான் அனைத்து ஆஸ்திகளையும் மற்றும் ஸ்கிரிப்டையும் விவரணத்தில் இலவசமாக உங்களுக்கு வழங்கியுள்ளேன். அதனால் இதை மறு உருவாக்கி உங்களுடைய சொந்த குரலில் இந்த செய்தியை பகிரவும், அதை கேலி செய்து கருத்து கூறி விமர்சிக்க உங்களை அழைக்கிறேன். எனக்கு எந்த விடைகளும் இல்லை, எனக்கு எந்த அதிகாரமும் வேண்டாம். இந்த வீடியோ ஒரு திறந்த இதயத்திற்கும் உங்களுடைய சக்திக்கும் திறமைகளுக்குமான ஆழ்ந்த நம்பிக்கையுடன் உருவாக்கப்பட்டது, என்னுடையது அல்ல. கீழே உள்ள ஒவ்வொரு வெவ்வேறு மொழியிலும் இணைப்புகளை காணலாம். கேட்க நன்றி. இந்த யோசனைகள் பற்றி உங்கள் கருத்து என்ன என்பதை அறிய ஆவலாக உள்ளேன். உரையாடலை ஆரம்பிக்கலாம். நமது சுதந்திரத்தை மீண்டும் பெறும் நேரம் இது. அன்பு செலுத்த நேரம் இது.